இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
திக் திக் நிமிடங்கள் என்று கூறுவார்களே, ஈரானில் அதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. ஈரானில் ஏற்பட்டுள்ள மக்கள் புரட்சி ஈரானின் ஆட்சியை முற்றாகவே கவிழ்த்துவிடும் அபாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்க, ஈரான் மீது எந்த வினாடியும் அமெரிக்கா தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்ற பதட்டமான ஒரு சூழ்நிலை அங்கு காணப்படுகின்றது. இந்த புது வருட தினத்தன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சகிதமாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடாத்தும் என்று பகிரங்கமாக எச்சரித்திருந்த ட்ரம்ப் கடந்த 13 நாட்களில் கிட்டத்தட்ட 5க்கும் அதிகமான தடவைகள் ஈரான் மீதான தாக்குதல் எச்சரிக்கைகளை நேரடியாக வழங்கியிருந்தார். அமெரிக்காவின் குண்டுவீச்சு விமானங்கள், போர்க்கப்பல்கள் பல ஈரானை குறிவைத்து நகர்த்தப்பட்டு விட்டதாகவும் அமெரிக்க செய்திகள் கூறி வருகின்றன. ஆனால் அமெரிக்க ஈரான் விடயத்தில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய காரமாற்றம் அல்லது முரண் நகை என்னவென்றால், இம்முறை அமெரிக்கா ஈரான் மீது போர் தொடுப்பது ஈரானுக்கு விரோதமாக அல்ல, மாறாக ஈரான் மக்களை விடுவிப்பதற்காக. இந்த புள்ளியில்தான் அமெரிக்காவின் போர் யுத்தியை நாம் அடையாளம் கண்டுகொண்டு அதிசயிக்க வேண்டியிருக்கின்றது. உலகிற்கு பயங்கரவாதத்தை விதைக்கின்றது என்று கூறி ஈரான் மீது அமெரிக்கா இம்முறை போர் தொடுக்கவில்லை. அணுவாயுதங்களை தயாரிக்கின்றது என்று குற்றம் சுமத்தி ஈரானை இம்முறை அமெரிக்கா தாக்கப் போவதில்லை. மாறாக ஈரான் மக்களை ஈரானின் ஆட்சியில் இருந்து காப்பாற்றப் போவதாக கூறித்தான் இம்முறை ஈரான் மீது போர் தொடுக்கின்றது அமெரிக்கா. ஈரானுடனான யுத்தத்தில் அமெரிக்கா பெற்றுள்ள முதலாவது மிகப்பெரிய வெற்றி என்று இதனை கூறலாம். அதாவது ஈரானுடனான பெர்செப்ஷன் வாரில் அமெரிக்கா பெற்றுள்ள மிகப்பெரிய வெற்றி. இரண்டாவது, ஈரானின் ஆன்மீக தலைவர் அண்மையில் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தார். ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் புரட்சியில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கரங்கள் இருப்பதான ஒரு எச்சரிக்கை. கடும் தொனியில் அயத்துல்லா அலி கமேனி விடுத்திருந்த அந்த எச்சரிக்கை ஈரானின் இரண்டாவது தோல்வியை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
அதாவது ஈரானின் எதிரிகளால் ஈரானுக்குள் ஊடுருவி பெரும் தொகையிலான ஈரான் மக்களை ஈரான் அரசாங்கத்திற்கு எதிராகவே திரட்டி போராட வைக்க முடிகின்றது என்றால் அதனை விட மிகப்பெரியதொரு தோல்வி ஈரானின் ஆட்சிக்கு இருக்கவே முடியாது. இதுவும் அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. மூன்றாவது, இன்று அமெரிக்கா ஈரானை முற்றிலுமாகவே தனிமைப்படுத்திவிட்டு ஈரானை குறிவைக்கின்ற அந்த டைமிங். ஹிஸ்புல்லாக்கள், ஹவுத்திக்கள், ஹமாஸ் என்று வளைகுடாவில் ஈரானின் துணைப்படைகளை எல்லாம் பலவீனமாக்கிவிட்டு வளைகுடாவில் ஈரானின் மிக முக்கிய நட்பு சக்தியாக காவலரனாக இருந்து வந்த சிரியாவின் பஷர் அல் அசாடை களத்தை விட்டு அகற்றிவிட்டு ஈரானின் இராணுவ கூட்டாளியான ரஷ்யாவை உக்ரைன் போரில் முடக்கி வைத்துக் கொண்டு ஈரான் மீதான இராணுவ நடவடிக்கைக்கு அமெரிக்கா நேரம் குறித்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக கூறப்போனால் ஈரான் மக்களையும் ஈரானிடம் இருந்து அந்நியப்படுத்தி வைத்துவிட்டுத்தான் ஈரானை தாக்க அமெரிக்கா நகர்வெடுக்கின்றது. சதுரங்க ஆட்டத்தில் குதிரைகள், காவலர்கள் போன்றவர்களை எல்லாம் ஒவ்வொன்றாக வெட்டிவிட்டு கடைசியாக ராஜாவுக்கு செக்மேட் செய்வது போன்றதான ஒரு செயல். ஈரானை மையப்படுத்திய யுத்தத்தின் நிமிடங்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்க, அமெரிக்காவையிட்ட ஈரானின் எச்சரிக்கையையும் இந்த இடத்தில் நாம் பார்த்தாக வேண்டியிருக்கின்றது. தம் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் வளைகுடாவில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீதும் இஸ்ரேல் மீதும் தாம் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவினால் ஈரானுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றதன் பின்னணியில் ஈரானின் இந்த எச்சரிக்கையை நோக்குகின்ற போது அச்சம் தருகின்ற சில காட்சிகள் கண்முன்னே வந்து செல்கின்றன. ரஷ்யா தனது மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையான 9K720 Iskander short range ballistic missile சிஸ்டத்தை ஈரானுக்கு வழங்கியுள்ளதாக ஈரான் ஊடகமான டஸ்மின் நியூஸ் ஏஜென்சி கடந்த 9ஆம் தேதி செய்தி வெளியிட்டிருந்தது. டஸ்மின் நியூஸ் ஏஜென்சி என்பது ஈரானின் IRGC-உடன் தொடர்புபட்ட ஒரு ஊடகம். ஒரு உளவியல் பீதியை எதிரிக்கு ஏற்படுத்துகின்ற நோக்கத்திலும் அந்த ஊடகம் செய்தியை வெளியிட்டிருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் ஒருவேளை அந்த செய்தி உண்மையாக இருந்தால், ரஷ்யாவின் இஸ்கண்டர் மிசைல்ஸ் ஈரானின் கரங்களுக்கு உண்மையாகவே வந்து சேர்ந்திருந்தால், அது நிச்சயம் இஸ்ரேலுக்கும் வளைகுடாவில் நிலை கொண்டுள்ள சுமார் 40,000 அமெரிக்க படையினருக்கும் உகந்த ஒரு செய்தியாக இருக்கப் போவதில்லை. இஸ்கண்டர் ஏவுகணைகள் என்பது ரஷ்யாவின் மிக முக்கியமான ஒரு போராயுதம். உக்ரைனில் மிகப்பெரிய சேதங்களை உக்ரைனிய படைகளுக்கு மாத்திரமல்ல, அமெரிக்காவின் படைக்கலன்களுக்கும் விளைவித்த ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணைதான் இந்த இஸ்கண்டர் ஏவுகணைகள்.
அன்ஸ்டாப்பபிள், அதாவது எதனாலும் தடுத்து நிறுத்த முடியாத ஒரு வகை ஏவுகணைதான் ரஷ்ய தயாரிப்பான இந்த இஸ்கண்டர் ஏவுகணைகள். உக்ரைன் யுத்தத்தின் போது இந்த வகை ஏவுகணைகளை தங்களால் தடுக்க முடியாதிருந்ததாக உக்ரைன் வான்படையின் பேச்சாளர் ஊரி இக்னாட் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் பகிரங்கமாக கூறியிருந்தார். 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் திகதி கிழக்கு உக்ரைனில் செயற்பாட்டில் இருந்த அமெரிக்க தயாரிப்பான M142 HIMARS ஏவுகணை செலுத்தியை ரஷ்யாவின் இந்த இஸ்கண்டர் ஏவுகணை தாக்கி அளித்துள்ளது. அதேபோன்று 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் திகதி உக்ரைனின் பொக்ரோவ்ஸ் பிராந்தியத்தில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்க தயாரிப்பான 2 MIM-104 Patriot air defence சிஸ்டங்களை உக்ரைனின் இந்த இஸ்கண்டர் ஏவுகணைகள் தாக்கியளித்துள்ளன. வரலாற்றில் அமெரிக்காவின் பேட்ரியட் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் தாக்கி அழிக்கப்பட்டது இதுவே முதன்முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி உக்ரைனின் நோவோபல்விகா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உக்ரைன் வான்படையின் 12th army aviation பிரிகேடுக்கு சொந்தமான 2 Mi-8 உலங்கு வானூர்திகள் ரஷ்யாவின் இஸ்கண்டர் ஏவுகணைகளினால் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி உக்ரைனின் மைரோஹோட் வான்படை தளம் மீது ரஷ்யா நடத்திய இஸ்கண்டர் தாக்குதலில் 2 சுகோய் Su-27 சண்டை விமானங்கள், ஜூலை மாதம் 2ஆம் தேதி உக்ரைனின் புல்டாவா வான்படை தளம் மீது ரஷ்யா மேற்கொண்ட இஸ்கண்டர் ஏவுகணை தாக்குதலில் Mi-24 gunship helicopter, July மாதம் 3ஆம் தேதி உக்ரைனின் கிரிவாய்ராக் வான்படை தளத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட இஸ்கண்டர் தாக்குதலில் ஒரு MiG-29 fighter jet மற்றும் Su-25 attack jet போன்றன தகர்க்கப்பட்ட காட்சிகள் எல்லாம் உக்ரைன் களமுனைகளில் நடந்திருக்கின்றன. இதுபோன்ற அமெரிக்காவினதும் பல்வேறு நாடுகளினதும் பலமான ஆயுதங்கள் இந்த இஸ்கண்டர் ஏவுகணைகளின் சக்திக்கு முன்னால் நின்று பிடிக்க முடியாமல் தகர்க்கப்பட்ட பல சம்பவங்கள் உக்ரைன் களமுனைகளில் நடந்திருக்கின்றன. ஆக ரஷ்யாவின் Iskander short range ballistic missile என்பது யாராலும் இலகுவில் தடுக்க முடியாத ஏவுகணை மாத்திரமல்ல, இன்று இஸ்ரேலிலும் வளைகுடாவில் உள்ள அமெரிக்க தளங்களிலும் வான் பாதுகாப்புக்காக வென்று நிலைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஏவுகணைகளை எல்லாம் மீறி சேதங்களை விளைவிக்க வல்லவை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா தனது மிக முக்கிய ரகசிய ஆயுதமாக பேணி வருகின்ற இந்த இஸ்கண்டர் ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸை ஈரானுக்கு வழங்கியிருக்க சந்தர்ப்பம் இருக்கின்றதா என்ற கேள்விக்கு ஏற்கனவே ஆர்மேனிய இராணுவத்திற்கும் அல்ஜீரியாவின் மக்கள் தேசிய இராணுவத்திற்கும் பெலாரஸ் இராணுவத்திற்கும் ரஷ்யா இந்த இஸ்கண்டர் ஏவுகணைகளை வழங்கிய வரலாறு இருப்பதால் ஈரானுக்கும் அது வழங்கியிருப்பதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாகவே சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.
ஆக ஈரான் மீது அமெரிக்கா தொடுக்க இருக்கின்ற யுத்தம் இரண்டு தரப்புகளுக்கும் பாரிய அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யுத்தமாகவே இருக்கப் போகின்றது என்பது மாத்திரம் நிச்சயம். இவைகள் அனைத்தும் ஒருபுறம் இருக்க, அணு உற்பத்தி தொடர்பான பேச்சுவார்த்தைக்குத்தான் தயார் என்பதான தகவலை ஈரான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பியுள்ளதான செய்தியும் வெளிவருகின்றது. இதனை ட்ரம்ப் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்துள்ள அதேவேளை ஈரானும் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திற்கு அந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. யுத்தத்தை தவிர்த்து ராஜதந்திர முறையில் பிரச்சினைக்கு தீர்வை காண வேண்டும் என்ற அழுத்தமும் அமெரிக்க அரசியல் வட்டாரத்தில் இருந்து எழுந்து வருகின்றது. ஆனால் முடிவை எடுக்கக்கூடிய சகல அதிகாரமும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கரங்களில் தான் இருக்கின்றது. ஒரு சிறிய தகவலுடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருப்பது அமெரிக்க வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள ஒரு எக்ஸ் பதிவு. அதாவது அமெரிக்க படைகளை வாழ்த்தி கடவுளிடம் ஆசீர்வாதம் வேண்டி வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவு இது. மத்திய கிழக்கின் எதிர்காலம் கடவுளின் கைகளில் தான் தங்கியிருக்கின்றது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.